ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. நால்வர் துதி. புழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. சிவாய திருச்சிற்றம்பலம். சென்னையில் களை கட்டிய நூதன உற்சவர் ஸ்ரீ சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் பிரதிஷ்டையும் ஆடி மாத சுவாதி குரு பூஜையின் சிறிய தொகுப்பு. ஸ்ரீ சுந்தரமூர்த்தி தியானம். ஸ்வர்ணாபம் சாருநேத்திரம் பிரஹசிதவதனம் ரத்னமௌளி விபூஷம் சவ்யே ஹஸ்தே சுவேத்திரம் சரசிஜநிலயம் சௌமியபாவம் பிரசன்னம் வாமே பாணோத்ருதாப்ஜம் வரமணிஹிருதயம் சோபவீதம் குணாட்யம் வந்தே சைவத்விஜேந்திரம் வரமதுரகவிம் சுந்தரம் பக்தமூர்த்திம் கேயூரகுண்டலகிரீடவிபூஷிதாங்கம் ஹஸ்தோத்பலம் கட்டிகரம் திருதராஜவேஷம் ருத்ராட்சருத்ரஜபபூதிலலாட்டபாஜம் ध्याये त्रिभङ्गशिवसुन्दरमूर्तिरूपम्. किरीटमकुटोपेतं कर्णादिभूषितं पञ्चकच्छ धृतौक्षममुत्तरीयधरं शुभं दक्षिणे पुष्पगुच्छं च करे वामे च वेत्रकं धरन्तं द्राविड आचार्यं सुन्दरं नौमि साम्भवम्. ஹர ஹர நம பார்வதி பதஜே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம் ஹிந்து சமயத்தில் சமய குரவர்களான திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வரும் 63 நாயன்மார்களும் அருணகிரிநாதர், ஆதிசங்கரர் போன்றவர்கள் இல்லையெனில் சைவ சமயமில்லை என கூறலாம். அதிலும் நம்பியாரூரர், திருநாவலூரன், வன்தொண்டர், தம்பிரான் தோழர் ஆளுடை நம்பி திருமுனைப்பாடி நாடார் என பெயர் பெற்ற ஆலால சுந்தரின் பங்கு தனி பெருமை வாய்ந்தது. 7ஆம் நூற்றாண்டின் இறுதியில் ஆதிசைவ சிவாச்சாரிய மரபில் இசைஞானியாருக்கும் சடையனாருக்கும் திருநாவலூரில் பிறந்து 18 ஆண்டுகள் வாழ்ந்து 7ஆம் திருமுறையாக 1026 தேவார பாட்டுகளை 86க்கு மேல் சிவாலயங்களில் திருவாய் மலர்ந்தருளியவரும் வேத முதல்வனே தோழமை காட்டியும் சோதித்தும் தடுத்தாட்கொண்டவரும் சைவத்தின் மீதுள்ள அச்சஞ்சலா திருடபக்தியும் கொண்டமையால் ஸ்தூல சரீரத்துடன் வெள்ளை யானை மீதமர்ந்து திருக்கைலாசம் சென்று முக்தி அடைந்த வரலாறு சிவபக்தர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாயும் வழிகாட்டியுமாக அமைந்துள்ளது. அப்பேற்பட்ட தெய்வ பிறவியை நினைவு கூர்ந்து லோகக்ஷேமத்திற்காக பிரதிதினமும் குறிப்பாக ஆடி மாத சுவாதி ஜன்ம நட்சத்திரத்தில் பிரார்த்தித்து அவர் அருள் பெறுவது சனாதன தர்மத்தின் தலையாய கடமையாகும். எல்லாம் வல்ல ஸ்ரீ பார்வதி சகித ஸ்ரீ பரமேஸ்வரரின் பரமானுகிரகத்தால் ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் கூட்டமைப்பு ASK நம் குல போஷகர் கலிபோர்னியா சிவஸ்ரீ எஸ் சுவாமிநாத சிவ அண்ணாவின் மனம் மொழி மெய்களுக்கு ஏற்ப அவர் வழிகாட்டுதல் மற்றும் தர்ம சகாயத்தால் நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆடி மாதம் 26ஆம் தேதி 11/8/24 சூரிய கிரகணத்திற்கொப்பான பலன் தரும் பானு சப்தமியில் ஆரோக்கியம் பாஸ்கராதிச்சேது என்பதாலும் நம் குலம் தழைக்க நம் வம்சாவளி தோன்றலான சாக்ஷாத் பரமேஸ்வரனால் கட்டாட்சிக்கப்பட்டு கைலாசவாசியான அவதார புருஷன் ஸ்ரீ சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திருநட்சத்திரமான ஆடி மாத சுவாதி திருநாளில் அதி அற்புதமான முறையில் சென்னை குரோம்பேட்டை வசந்தம் திருமண மாளிகை மண்டபத்தில் விழா ஏற்பாடாகி பெரும் திரளாக 300க்கு மேல் சிவாச்சாரிய சொந்தங்கள் குடும்பத்தினருடனும் பந்து மித்திரர்களுடனும் கலந்து கொண்டு ஆனந்த கோலாகலமாக கொண்டாடினார்கள். இவ்விழாவின் சிறப்பு அந்தர்முகம் அறக்கட்டளையின் பேராதரவுடன் மிக விலை உயர்ந்த ஆலால சுந்தரின் ஐம்பொன் சிலையை கும்பகோணத்தில் வடிவமைத்து சென்னை குரோம்பேட்டைக்கு ஊர்வலமாக கொணர்ந்து வேத சிவாகம முறைப்படி ஆடி சுவாதி விழா அழைப்பதில் நிகழ்ச்சி நிரலில் கண்டுள்ள வண்ணம் வடபழனி சிவாகம திலகம் சிவாகம வாசஸ்பதி சர்வசாதகம் சிவஸ்ரீ சந்திரமௌலி சிவாச்சாரியார், பிரதான ஆச்சாரியம் சிவஸ்ரீ ராஜா சிவத்துடன் அனுஜ்ஞை விக்னேஸ்வர பூஜை தொடங்கி நூதன விக்கிரகத்துக்கு அஷ்டாதச கிரியைகளையெல்லாம் ஆனந்தமாய் முறைப்படி செய்வித்து வேதபாராயணம், தேவார பாடல்கள் பாடி விசேஷமான முறையில் பிரதிஷ்டா யாக பூஜைகளை செய்து நம் எதிர்கால சந்ததிகளான 11க்கு மேல் பள்ளி செல்லும் குழந்தைகளை கொண்டு இயல், இசை, நாடகமென அவர்களின் இணையற்ற திறமைகளை ஊக்குவித்து நடத்தியது எல்லோரையும் பரவசத்தில் ஆழ்த்தியது. குழந்தைகளுக்கு சான்றிதழ்களும் விழாவிற்கு வருகை தந்த சிறப்பு விருந்தினர்களான ஸ்ரீ பி. வள்ளியப்பன் உயர்நீதிமன்ற வழக்கறிஞரும், சிவஸ்ரீ டாக்டர் பி. ஐயப்பன் ASK தேசிய பொருளாளரும் வழக்கறிஞரும், ஸ்ரீ குரு கண்ணசிவம் ASK சர்வதேச பொருளாளர், சிவஸ்ரீ TV Ganesha Sivam ASK கௌரவ ஆலோசகர், வடபழனி சாம்பமூர்த்தி சிவாச்சாரியார், திரு AG Pon Manickavel IPS IG ஓய்வு, மோகன்பாபு மற்றும் சிலரையும் பூர்ண கும்பத்துடன் வரவேற்று உபசரித்து பொன்னாடை போற்றி மரியாதை செய்து கௌரவித்தது சிறப்பு அம்சமாகும். விழாவின் முத்தாய்ப்பாக நேரலையில் ASK நிறுவனரும் சர்வதேச பொதுச் செயலருமான கலிபோர்னியா சிவஸ்ரீ எஸ். சுவாமிநாத சிவம் வரவேற்புரையில் ரத்தன சுருக்கமாக இவ்விழாவின் அவசியம் நம் சமூக முழு ஒற்றுமையினால்தான் குறிக்கோளை அடைய முடியும் என்றும், வழக்கறிஞர் மற்றும் திரு பொன்மாணிக்கவேல் அவர்களின் ஆழ்ந்த அறிவுரைகளும் குறிப்புகளும் நம் சிவாச்சாரிய சொந்தங்களுக்கும் குறிப்பாக பெண்களுக்கும் இன்றியமையாததாக அமைந்தது. வருகை தந்த அத்துணை பேர்களுக்கும் தினமும் பூஜை செய்ய ஸ்ரீ சுந்தரர் பிரதிமையும் அவர் அருள் பிரசாதங்களும் வழங்கியது வாழ்த்துக்கும் பாராட்டுக்கும் உரிய விஷயம். இன்று இவ்விழாவை சீரும் சிறப்புமாக நடத்த மணிமுடியாக ஆக்கமும் ஊக்கமும் அளித்த அந்தர்முக அறக்கட்டளை நிறுவனரும் சர்வதேச சிவாச்சாரியா சங்க பொதுச் செயலாளருமான கலிஃபோர்னியா சமூக சேவாரத்ன சிவஸ்ரீ எஸ். சுவாமிநாத சிவத்திற்கும், விழா பூஜைகளை தலைமையேற்று நடத்தி தந்த வடபழனி சர்வசாதக பெருந்தகை சிவஸ்ரீ பி. சந்திரமௌலி சிவாச்சாரியார் மற்றும் தேசிய, மாநில, சென்னை மாவட்ட நிர்வாகிகளுக்கும், வருகை தந்து விழாவை சிறப்பித்த சிவநேய பந்துமித்திரர்களுக்கும், இயல் இசை நாடகங்களால் நல்விருந்தளித்த குழந்தைகள், மகளிரணி சிவஸ்திரீகள், ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் அபரிமிதமான உணவு அளித்தமைக்கும் விழாவிற்கு அழகு சேர்த்த மங்களவாத்திய இசைமாமணி ரவி குழுவினருக்கும் மருத்துவ முகாம் ஆதிசைவ மேட்டுமணி பதிவு செய்த குழுவினருக்கும் எல்லாவற்றிற்கும் மேலாக வேற்றுமையில் ஒற்றுமையை காட்டி விழாவின் அமோக வெற்றிக்கு அயராது உழைத்த தலைவர் ஆர். பாலசுப்பிரமணிய சிவம் மற்றும் சிவாச்சாரிய சொந்தங்களையும் நன்றி பாராட்டி மகிழ்கிறோம். விழாவிற்கு அனைத்து வசதிகள் செய்து தந்த மண்டப உரிமையாளர் சிப்பந்திகளுக்கும் உளமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் இவ்விழா பன்மடங்கு பெருகி நடந்திட இறைவர்களை பிரார்த்திக்கிறோம். இப்படிக்கு ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட ஆதிசைவ சிவாச்சாரிய கூட்டமைப்பு நிர்வாகிகள், ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் அங்கத்தினர்கள். மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். விழா தொகுப்பு டாக்டர் கே. செல்லப்பா சிவாச்சாரியார், Madipakkam. Cell 9080299327.